இப்போ ட்ரிப்புனாலே வந்துட்டு ஒரு கேட்டகரி ஆஃப் எலமெண்ட்ஸ் நடக்கும் இல்லையா? ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கும் உள்ள.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரொம்ப மெமரபிளான ஒரு விஷயம், ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு விஷயத்தை தேடி போய் மொக்க வாங்கியிருப்போம் நம்ம அதை பார்க்காம, ஏ இது இதுக்கா வந்தோம் அப்படின்ற மாதிரி மொமெண்ட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா?
ஸோ பேசிக்லி நாங்க வந்து ஷூட்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம் ஃபுல்லா. எங்களுக்கு வந்து நைட் ஷூட் இருக்கும். ஸோ லைக் நாங்க காலையில ஆனா தூங்குறது, மதியானம் ஆனா எந்திரிச்சு கிளம்பி போறதுக்கே வந்து டைம் கரெக்ட்டா இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஏதாவது தேடி போய் கிடைக்கலன்னு சொன்னீங்க இல்லையா? அது வந்து மேபி நீங்க பாய்ஸ் கிட்ட கேட்கணும். Because அவங்க தான் ஏதோ தேடிட்டு இருந்தாங்க. கிடைச்சதா இல்லையா அப்படின்றத.
ஃபோன் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க, கேட்டுருவோம்.
<laughs> நான் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சு தான் ஃபோன வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அவங்க ஏதோ தண்ணி தாகமா இருக்கு, ஏதோ குடிக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தாங்க.
ஓகே. தண்ணி தாகமா இருக்குன்னு தேடிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு அது கிடைச்சதா என்னன்னு எனக்கு தெரியல.
புரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு.
ஸோ மேபி நீங்க அவங்கள கேட்கணும்.
ஓகே.
மத்தபடி வந்து எங்க ட்ரிப்லேயே வந்து இந்த பேராகிளைடிங் அதெல்லாம் நாங்க ஷூட்லேயே பண்ணோம். ஸோ நான் வந்து இந்த போட்டிங், பேராகிளைடிங் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
ஓகே.
அண்ட் ஸ்கேம் ஆகல. ஏன்னா கடைக்கு போறதுக்கான சான்ஸே கிடைக்கல. ஸோ தூங்கி எழுந்து ஷூட் போறதுக்கே டைம் கரெக்ட்டா இருந்தது.
வேற இப்ப நீங்க வந்து நெறைய வச்சு செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க தெரியுமா?
ஆமா.
இப்ப பப்பு அப்படின்றவர் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கட்டும்.
ம்.
யாரையா ஒருத்தர் செட்லயோ இல்ல உங்க ட்ரிப்லயோ வச்சு செஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்களேன்.
ம். ம். ஸோ எப்பயுமே வந்து vera maari office ஷூட்லயும் சரி, இந்த ட்ரிப்லயும் சரி, எல்லாரும் வச்சு செய்றது. அட்லீஸ்ட் எங்க கேமராமேன் சாரும் அவங்க டீமும் வச்சு செய்றது யார பார்த்தீங்கன்னா, சுர்ஜித் ப்ரோ அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு.
ஓகே.
ஸோ சுர்ஜித் ப்ரோ வந்து ஏடி, அவரும் ஒரு ஏடி.
ம்.
ஸோ அவர தான் எல்லாருமே வச்சு செய்வாங்க. ஸோ அந்த மனுஷன் பாவம்.
ஓகே. என்ன என்ன இப்ப ஏதாவது ஒண்ணு பர்ட்டிகுலரா பண்ண ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கும்ல. இவ்வளோ ஞாபகம் இருக்குன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சும்மா சொல்லுங்க பாவம்.
பாவங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. பாவம். ஐயோ! அவர் வாழ்க்கைய கருதி நான் எதுவும் பேசல.
<laughs>
அவர் கேர்ள் ஃபிரெண்ட்லாம் இருக்கு. சந்தோஷமா இருக்கட்டும்.
ஓகே.
ஐயோ! அதனால ஐயோ! வேணாம் வேணாம். ஏதோ பொண்ணு பிரச்சனைன்னு நெனச்சுக்க போறாங்க.
<laughs>
அப்படிலாம் இல்ல.
சும்மா ஜாலியா வந்துட்டு பிராங்க் பண்ணி அந்த மாரி பண்ண விஷயம்.
ஆ ஜாலியா. ம்.
ஸோ ஓவராலா ட்ரிப்புன்னு வந்துட்டாலே வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஸ்பாட்டுன்னு இருக்கும்ல. அந்த மாரி உங்களோட ஃபேன்ஸ்க்கு இல்ல எனக்கு நீங்க சஜெஸ்ட் பண்ணணும். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன் my whole life எனக்கு இந்த இடத்துக்கு போகணும்னு ஆசை அப்படின்னா எந்த ஒரு இடமா இருக்கும்?
ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு விதத்துல ரொம்ப அழகா தான் இருக்கும். எனக்கு பர்சனலி ஸ்னோனா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அப்படி இப்போ ரீசென்ட்டா நான் விசிட் பண்ண இடம் வந்து காஷ்மீர்.
ம்.
ஸோ லைஃப்ல ஒரு தடவையாவது எல்லாருமே காஷ்மீர் போய் பார்த்துடணும். அந்த இடம் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்றத எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சஜெஸ்ட் பண்ணுவேன்.
ஓகே.